ஹலோ மக்களே, நான் உங்க சுரேகா. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஒரு மட்டன் சுக்காவும் மட்டன் குழம்பும். இது வந்துட்டு பொங்கலுக்கு மறுநாளே எடுத்த விளாக் தான். நான் இப்பதான் அதுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுத்து இப்ப நான் இப்பதான் போஸ்ட் பண்றேன் அதை. இந்த மட்டன் குழம்புக்கு வந்து எல்லாம் ஆட்டுக்கறியா ஒரு அரை கிலோ போல தனிக்கறி வாங்கி வச்சிருக்காங்க. அதே மாதிரி ஒரு நூறு கிராம் மட்டன் குழம்புக்கு எலும்பு குழம்பு வைக்கிறதுக்கு எலும்பு வாங்கியிருக்கு. காலையில அப்பா நாங்குநேரிக்கு போய் கறி வாங்கிட்டு வந்துட்டாங்க. அம்மா அதை கிளீன் பண்ணி இதுக்கு வெங்காயம் பூண்டு இஞ்சி எல்லாம் தொளிச்சு ரெடி பண்ணி வச்சுட்டு இப்போ கறி கழுவுறதுக்காக நறுக்கி எடுத்து வச்சிருக்கு. இது ஃபுல்லா எலும்பு, தனி எலும்பு மட்டும் குழம்புக்கு. இந்த பக்கம் சட்டியில வந்து தனிக்கறி மட்டும் எடுத்து வச்சிருக்கோம். எலும்பு குழம்பும் தனிக்கறியும் வச்சு உளுந்தஞ்சோறு பொங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கறியெல்லாம் நீட்டா நறுக்கியாச்சு. இப்போ கழுவிட்டு கொஞ்சம் மஞ்சத்தூளும் தண்ணி மட்டும் ஊற்றி தனி சுக்காக்கு வந்து மஞ்சத்தூள் கறி அவியறதுக்கு தேவையான தண்ணி மட்டும் ஊற்றி ஒரு குக்கர்ல அதை வேக வச்சிடலாம். ஒரு நாலு விசில் போல விட்டுருக்கோம். அதே மாதிரி எலும்பு குழம்புக்கு வந்து ஒரு உருளைக்கிழங்கு போட்டிருக்கோம். அந்த உருளைக்கிழங்கு இதுக்கும் அதே மாதிரி கொஞ்சம் தண்ணி ஊற்றி மஞ்சத்தூள் போட்டிருக்கு. இப்ப சுக்காக்கு ஒரு இரும்பு சட்டி எடுத்து வச்சு அதுல நல்லா நமக்கு தேவையான நல்லா விளக்கமாவே மீன்ஸ் நிறைய எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றிருக்காங்க. நல்லெண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா ஏற்கனவே இங்க கறி வெந்துச்சு இல்லையா, நல்லெண்ணெய் சூடாக வச்சுட்டு இங்க க வெந்த கறியில கொஞ்சம் தேங்காய் நல்லா மையா தேங்காவும் சின்ன வெங்காயமும் அரைச்சு மையா அரைச்சது இதுல வச்சிருக்கு. தென் கொஞ்சோண்டு மல்லிப்பொடி, அப்புறமா காரத்துக்கு தேவையான அளவுக்கு வத்தப்பொடி போட்டு வச்சிருக்காங்க. அந்த பக்கம் உளுந்தஞ்சோறு வெந்துகிட்டு இருக்கு. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா சோம்பு போடணும். ஃபர்ஸ்ட் சோம்பு கருகிடக்கூடாது, சோம்பு ஃபர்ஸ்ட் போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு சோம்பு போட்டு சோம்பு நல்லா பொரிஞ்ச உடனே உளுந்தம் சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா உளுந்தம்பருப்பு நல்லா நிறையவே உளுந்தம்பருப்பு போட்டுக்கலாம். இந்த மட்டன் சுக்காக்கு நம்ம எந்த அளவு கடுகு தேவையில்லை, எந்த அளவுக்கு உளுந்தம்பருப்பு போடுறோமோ அந்த அளவுக்கு அந்த உளுந்து வந்து நல்லா கிரன்ச்சியா இருக்கும். அதனால உளுந்து கருப்பு உளுந்து வந்து போட்டிருக்கு. வெங்காயம் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சிருந்தேன், அதை இப்ப சேர்த்துருக்கு. நல்ல வெங்காயம் கோல்டன் ப்ரௌனா வதங்கணும். ஆனா கறியவோ இல்ல ரொம்ப மொறு மொறுன்னு ஆகணும்னு இல்ல, ஓரளவுக்கு வெந்தா போட்டு போதும்.
இந்த மாதிரி மட்டன் சுக்கா, மட்டன் கிரேவி அதெல்லாம், சாரி மட்டன் சுக்கா வந்து இரும்பு சட்டியில வச்சாதான் டேஸ்ட் நல்லா இருக்கும். அதே மாதிரி அதுக்கு நல்லெண்ணெய் கடலெண்ணெய் தான் டேஸ்ட் இன்னும் என்ஹான்ஸ் பண்ணும் அப்படிங்கிறதுனால நாங்கள் இன்னைக்கு நல்லெண்ணெயில தான் பண்ணியிருக்கோம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ கருவேப்பிலை இப்போ கொஞ்சம் போட்டா போதும். இறக்கும் போது கொத்தமல்லி போடுவோம் இல்லையா, அப்போ கொஞ்சம் பச்சை கருவேப்பிலை போடணும். அப்பதான் டேஸ்ட் நல்லா இருக்கும். கருவேப்பிலையோட சேர்த்து ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் கீறி போட்டிருக்காங்க. இப்போ கறி வேக வச்ச தண்ணி எவ்வளவு கம்மியா இருக்கு பாத்தீங்களா? இதே மாதிரி சுக்காக்கு வேக வைக்கும் போது தண்ணி குறைய ஊத்தி தான் வேக வைக்கணும். நிறைய ஆயிடுச்சுன்னா வத்த லேட் ஆகும், கறி கொஞ்சம் ஒரு மாதிரி இறைச்ச மாதிரி ஆயிரும். குறைய தண்ணி வச்சு வேக வச்சா போதும். கறி நல்லா வெந்துருச்சு. இப்போ சாரி அந்த நம்ம வேக வச்சிருந்த அந்த கறி தண்ணி வெண் கறி வெந்த தண்ணியோட சேர்த்து அந்த மசாலாவையும் ஊத்துறப்போ தண்ணி எப்படி கம்மியா இருக்கு பாருங்க. இந்த மாதிரி தான் இருக்கணும், நிறைய தண்ணி இருக்கக்கூடாது. நம்ம இப்ப குழம்புக்கு கறி வேக வைக்கிறோம் அப்படிங்கும்போது கூடுதலாவே தண்ணி சேர்த்துக்கலாம். சுக்கா அப்படிங்கும்போது தண்ணி நிறைய ஊத்தக்கூடாது. நம்ம எல்லாமே அது மேல தேங்காய், வத்தல் பொடி, அப்புறமா தனி கொத்தமல்லி பொடி எல்லாம் போட்டு வச்சிருந்தோம் இல்லையா, அது மொத்தமா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு, கலந்ததுக்கு அப்புறமா சின்ன வெங்காயம் வந்து தனியா கொஞ்சம் நறுக்கி வச்சிருந்தோம். அந்த சின்ன வெங்காயத்தை ஃபைனலா அதுல நான் நறுக்கி வச்சிருந்தோம். மீன்ஸ் கொஞ்சம் மிக்சியில ட்ரிப் பண்ணி வச்சிருந்தது. அதை பெரிய வெங்காயம் மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸா நறுக்காம ட்ரிப்பர்ல வச்சு எடுத்து செதிச்ச மாதிரி எடுத்து வச்சிருந்தோம். ஒரு நூறு வெங்காயம் போல இருக்கும். அந்த வெங்காயம் போட்டிருக்கு. அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட். இந்த வெங்காயத்தை நம்ம ஃபர்ஸ்டே போட்டோம்னா அந்த டேஸ்ட் வந்து ஒரு மாதிரி வதங்கின டேஸ்டாவே தான் இருக்கும். இப்படி பச்சை கொஞ்சம் வெந்ததுக்கு அப்புறம் வெங்காயம் சேர்க்கறது இன்னும் டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்போ அந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு அந்த சுக்காவை கொஞ்சம் கெட்டி கைவிடாம கலரி கொஞ்சம் கெட்டியாக்குற மாதிரி வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு நல்ல எண்ணெய் மேல புரிஞ்சு வந்துருச்சு சுக்கால இருந்து. கொஞ்சமா கரம் மசாலா தூள் மேல போட்டிருக்கு. அதோட ஒரு கை கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டிருக்கு. உப்பு இதுலயே சேர்த்தாச்சு. பொங்கலுக்கு வந்துட்டு மட்டன் சுக்கா, எலும்பு குழம்பு, அப்புறம் உளுந்தஞ்சோறு.
நாங்க மறுநாள் இதுதான் மத்தியானம் லஞ்சா வச்சிருந்தோம். உளுந்தஞ்சோறுக்கான வீடியோ வந்து நெக்ஸ்ட் வீடியோவா வருது. மட்டன் குழம்புக்கு நம்ம எலும்பு வேக வச்சோம் இல்லையா, அதுல வந்து கொஞ்சோண்டு தனியாத்தூள், வத்தத்தூள், உருளைக்கிழங்கு, தேங்காய், வெங்காயம் அரைச்ச மசாலா ஊத்தி கொதிக்க வச்சு இறக்கிட்டு கொஞ்சமா கடுகு, கொஞ்சம் பெரிய வெங்காயம் தாளிச்சு ஊத்தினாலே போதும். அதுதான் இந்த மட்டன் குழம்பு. கடைசியா ஒரு கை கருவேப்பிலை கொத்தமல்லி பச்சையா போடுறது இந்த மட்டன் குழம்பு. நான் நெக்ஸ்ட் மட்டன் குழம்புக்கு ஒரு வீடியோ எடுத்து போடுறேன். நாங்க பொங்கலுக்கு இதுதான் மத்தியானம் லஞ்சா சாப்பிட்டோம். நீங்க என்ன லஞ்ச் சாப்பிட்டீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதுதான் லஞ்சு. Thank you மக்களே. எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.